Welcome to all in one Nandini channel. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது 2025 ராகு கேது பெயர்ச்சியினால் பிரச்சனை அதிகரிக்கக்கூடிய 3 ராசிகள் பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நிழல் கிரகம், சர்ப்ப கிரகங்கள்னு அழைக்கப்படக்கூடிய ராகு கேது கிரகங்கள் எப்போதுமே பின்னோக்கி நகரக்கூடியது. இந்த கிரகங்கள் ஒவ்வொரு ராசியிலும் 18 மாதங்கள் சஞ்சரிக்கும். அந்த வகையில் மே 18ஆம் தேதி இந்த கிரகங்களில் நடக்க இருக்குது. ராகு மீன ராசியில் இருந்து கும்ப ராசிக்கும், கேது கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சியாக இருக்கார். அசுப கிரகங்களான இந்த நிழல் கிரகங்கள் மாற்றம் சில ராசிகளுக்கு பெரிய அளவில் பாதிப்பை தரக்கூடியதாக அமைய இருக்குதுங்க. அந்த ராசிகள் யார் அப்படின்னா, முதல் ராசி மேச ராசிக்காரவங்க. மேச ராசிக்கு ஏழரை சனி தொடங்குவதோடு ராகு காலம் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்க இருக்கார். இதன் காரணமாக இந்த காலத்தில் உங்கள் செயலில் கவனம் தேவைங்க. வருமானம் குறைய வாய்ப்புள்ளது. ஆபத்தான நிதி முதலீட்டில் ஈடுபட வேண்டாம். பணப்பற்றாக்குறை சந்திக்க வாய்ப்புள்ளது. திருமண வாழ்க்கையில் விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய காலமாக இருக்குது. உங்கள் விருப்பங்கள் நிறைவேற காத்திருக்க வேண்டிய சூழல் ஏற்படுங்க. அடுத்த ராசிக்காரவங்க சிம்ம ராசிக்காரவங்க. கேது பகவான் கன்னி ராசியில் இருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. கேது உங்கள் ராசியில் நுழைவதன் காரணமாக உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. குறிப்பாக எலும்பு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படும். இந்த ராசியில் பிறந்தவங்க நிதி பொருள் இழப்புகள் சந்திக்க வாய்ப்பு உள்ளது. முக்கியமாக பணிகளை முடிக்கிறதுல தாமதம் ஏற்படும். குடும்பத்தில் பதட்டமான சூழல் ஏற்படும். சாதகமற்ற சூழலால் தேவையற்ற மன வருத்தம் ஏற்படும். இந்த காலத்தில் பற்றாக்குறையை தவிர்க்க தேவையற்ற செலவுகளை கண்டிப்பாக கவனித்து தடுக்க வேண்டியது நல்லது. திருமண வாழ்க்கையில் தேவையற்ற அழுத்தமும் நெருக்கடியும் சந்திக்க வாய்ப்புள்ளது. கேதுவின் அமைப்பால் உங்கள் முயற்சிகள் வெற்றி அடையும். உங்கள் வேலைக்கான பலன் கிடைக்கவும் தாமதம் ஏற்படும். கும்பராசி அன்பர்கள் மிகவும் கடினமான காலமாக அமைய உள்ளது. ஏற்கனவே உங்களுக்கு ஏழரை சனி நடக்கக்கூடிய காலமாக இருப்பதோடு உங்கள் ராசியில் ராகுவின் நுழைவு பெரிய அளவில் சிரமங்களை தரக்கூடியதாக இருக்கும். அதனால் எந்த ஒரு செயல்லையும் யோசித்து முடிவெடுப்பது நல்லது. திருமணம் தொடர்பான விஷயத்தில் தடை ஏற்படுவதும் திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் சந்திக்க வாய்ப்புள்ளது. இந்த காலகட்டத்தில் உங்கள் மனதை கட்டுக்குள் வைத்திருப்பது அவசியம். கும்பராசியில் ராகு நுழைவதனால உங்கள் தொழில் வியாபாரம் தொடர்பான திட்டங்கள் தோல்வியடைய வாய்ப்புள்ளது. நிதி கண்ணோட்டத்தில் சவாலான சூழல் ஏற்படும். தேவையற்ற ஆசைகளும் அதனால் செலவுகளும் அவமானங்களும் சந்திக்க வாய்ப்பு உள்ளதுங்க. சமூகத்தில் உங்களின் செல்வாக்கு குறையும். 1.5 ஆண்டு பின் ராகு உங்கள் ராசியை விட்டு விலகினாலும் ஏழரை சனி முடியும் வரை பல விதத்தில் தொந்தரவுகள் சந்திக்க வாய்ப்புள்ளது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.